கொண்ட பெருஞ்சபையை வணங்கி, மகாசபையை வணங்கி, மகத்துவமிக்க பொற்சபையை, பொன்னம்பல சபையை, ஞான சபையை, சிவசபையை, சிவமகா சித்த சபையை, அகத்திய சபையை, சித்தர்கள் வலம் வருகின்ற சிவசபையை, சிவமமர்ந்த சித்தர்கள் சபையை வணங்கி, ஆதி கைலாய சிவசூட்சம நூலமர்ந்த சபையை, ஒட்டுமொத்த உயர் ஆற்றல்கள், உன்னத பேராற்றல்கள், நித்திய மகா ஆற்றல்கள் வலம் வருகின்ற நித்திய சபைதனை, நிகரில்லா சபைதனை, நித்திய நித்திய ஆசி பெறுகின்ற அற்புதமான அருண் சபைதனை வணங்கி, ஆற்றல் மேல் ஆற்றல்கள், அற்புத பேராற்றல்கள், பிரபஞ்ச மகா ஆற்றல்கள் மகிழ்ந்து வந்து ஆனந்த கூத்தாடுகின்ற, அற்புத கூத்தாடுகின்ற, அருள் கூத்தாடுகின்ற, சிவ கூத்தாடுகின்ற, சித்த கூத்தாடுகின்ற சிவவனத்தை, சித்தவனத்தை, மகாவனத்தை, மகத்துவமிக்க ஒருவனத்தை ஒருவன் அமர்ந்து 9 கோடி பேராற்றல்களும் அமர, முக்கத்து முக்கோடி தேவர்களும் அமர்ந்த திருவரலாறு கொண்ட திருச்சபையை, பெருவரலாறு கொண்ட பெருஞ்சபையை, உத்தம உயர் உன்னத சித்தன் தவம் இருக்கின்ற சிவசபையை, சிவமா சித்த சபையை, சிவமகா வாலை சித்தன் பாதாள லோகத்திலே அற்புதமாக கங்கை சூழ அத்தகைய புண்ணிய நிலைகள் சூழ புண்ணியத்தை தங்க வைத்து, புண்ணியத்தை தங்க வைத்து அகத்திய அமர அற்புதமாக அத்தகைய நிலை பெறுகின்ற அருளாற்றல் கொண்ட பெருஞ்சபையை கலியுக மாற்றம் காண வந்த மகா சபையை வணிந்து ஞான மொழிகள் கூறுகின்ற, நல்மொழிகள் கூறுகின்ற, நல்வரங்கள் நல்கி நிற்கின்ற, நல்வரங்களை நல்குகின்ற நற்சபையை, பொற்சபையை, நல்லவன் அமர்ந்தவை சபையை, வல்லவன் அமர்ந்த சபையை, வலியவர்கள் வந்து எளியவர்கள் வந்து வல்லவனை வணங்கி நிற்கும் போது வல்லமை கொடுக்கும் போது சபையை வணங்கி, வல்ல மகா நூல் அமர்ந்த, வல்ல மகா நூல் அமர்ந்த, நான் நூல் அமர்ந்த அல்ல அல்ல குறையாத அட்சய நிலை கொண்ட அற்புதமான அருண் சபையை, அட்சய பாத்திரமாய் அகத்தியன் அமர்ந்த பெரும் சபையை, பெருமகா சபையை பணிந்து நிற்போனை, பணிந்து நிற்போனை, வணங்கி நிற்போனை, வந்து நிற்போனை, வாழ்வளிக்கும் சபையாக, வாழ்வளிக்கும் சபையாக, வாழ வைக்கும் சபையாக வல்லமை கொண்ட வல்லவன், வல்லவன் அமர்ந்த மகா சபையை, வல்லிய சபையை, அது நல்லிய சபையை, நல் நடையிலே, பெரு நடையிலே, நல் நெறி நடிய நல் நெறியிலே வெற்றி எனும் அத்தகைய ஜெயம் எனும் அத்தகைய வழியினை வகுத்து அகத்தியன் அமர்ந்த அற்புதமான தோல்விகள் இல்லாத அத்தகைய துவழ்ச்சி இல்லாத, தோல்வி இல்லாத இகழ்ச்சி அனைத்தையும் மாலையாக சூடி, இகழ்ச்சிகளையும் எதிர்ப்புகளையும் ஏளனங்களையும் மாலையாக சூடி அமைதி என்னும் அற்புதமான அத்தகைய சிவ நிலையிலே இருந்து சிவமகா ஆற்றலாய் சிவ பேராற்றலாய் எழுந்து நிற்கின்ற அற்புதமான பெருமகா முனிவர்கள் அமர்ந்த பெருஞ்சபையை வணிந்து பெரு முனியை வணங்கி, அற்புத அருள்முனியே ஆனந்த பெருமுனியே, அற்புத அருள்முனியே ஆனந்த பெருமுனியே, அதிசய ஓர் முனியே, அபூர்வம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற அற்புத யுகங்கள் தாண்டிய ஒரே ஒரு உத்தம பெரும் வேலையை, கிட்டிடாத வேலையை, கிடைத்திடாத வேலையை, கொடுத்திடாத வேலையை, கொடுக்கப்படாத வேலையை கொடுத்து அருள் விளையாட்டு, திருவிளையாட்டு, அற்புதமான தேவ சித்த விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற திருவிளையாடலுக்கு சொந்தக்காரனான அற்புதமான அத்தகைய அகத்தியனின் திருவடி பணிந்து, அற்புதமான சிவத்தின் திருவடி பணிந்து, அகத்தியத்தை வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் போற்றுவதிலும் புகழ்வதிலுமே அத்துணை ஜென்மங்களையும் கழிக்க பணித்த அத்தகைய பிரபஞ்ச மகா ஆற்றலின் திருவடியை மீண்டும் வணங்கி, அற்புதமே, அதிசயமே, அபூர்வமே, ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து வந்து அமர்ந்து, வந்து அமர்ந்து இத்தகைய இடைவேளை நல்கி அத்தகைய நல்வேளை தொடங்குகின்ற நற்தருணம் அதிலே அகத்தியனின் அருள்மொழியை அற்புதமின் பெரு உரையை பெருமகா பெருமகா நிலையிலே அமர்ந்திட்ட பெருமுனியின் திருவடி கண்டு திருத்தாள் பணிந்து திருவடி பணிந்து.